எனக்கு சொல்ல சொல்ல ரொம்ப அழுவ உண்மையா. எனக்கு அவங்க எனக்கு தெரியல இன்னும்
அரிசி ஜிப்பத்தை வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. அவங்க போயிட்டு நிறைய கடை கடை சுற்றிக்கிட்டு வெத்தலை.
இப்ப டெலிவரி வலி வருது இல்ல, அந்த வலியை அதிகப்படுத்துறதுக்காக இதுல பாதிய முக்கா அந்த ஜாமான் எல்லாம் கொட்டி வைக்கிறாங்க.
வலி வர்றதுக்கு குடிக்கிறது எல்லாத்தையும் கொட்டி வைக்கிறாங்க. ஈரோட்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்களாம்.
ஆமா, இதுல ஏன்னா இங்க இருந்து தான் அன்னைக்கு நண்டோகோழி பெருசு பெருசா வந்துச்சா. அதுவும் இல்லாம பாம்பு
க்ளீனிங் வேலை 2-3 நாளாக முடியாது போல இருக்கு. என்னோட ரெண்டாவது நாள் க்ளீன் பண்ணுறாங்க மாமியா.
ஆமா, அங்க பாருங்க அவ்வளோ ஜாமான்.
மாமா மாமா பஸ்ஸு வடலூரை தாண்டிச்சான். மாமா
மணி கரெக்டாக 2:30 ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே வந்துட்டாங்களாட்டு, வடலூர் வந்துட்டாங்களா, போயிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துடுறேன்.
தண்ணி தோட்டத்தில் இருக்கு போ, லைட்டு போட்டுட்ருக்கோம்ல போ. 3 மணிக்கு இங்கே பாருங்கள், எங்கள் சிவாவுக்கு வேறு வேலையே இல்லை. எங்கள் அம்மா சத்தம் கேட்டோடனே எந்திரிச்சுக்கிட்டான். நீ போய் தூங்கு சிவா. ஆ ஆ போய் தூங்கு போ, காலையில் பார்த்துக்கலாம் ஆயாவை.
துணி வீட்டுல இருந்ததா எல்லாம் டஸ்டா இருந்தது, அதனால துவைச்சு போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எங்க சிவா ஹாஸ்பிட்டல்ல கிளம்பிட்டாங்க. எங்க அம்மா கூடவே இருன்னா அவர் வராராம் கூட.
மணி 8:45 ஆயிடுச்சுங்க. எல்லாரும் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆயாச்சு. குள்ளே ஏதோ சாப்பாடு எங்கள் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வர போயிருக்கோம். அப்படியே அப்புறம் கிளம்பி வந்தது. ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அங்கே நம்ம இங்கே போயிட்டு பதிவு பண்ணிவிட்டு குள்ளாய்க்கு செக்கப்லாம் பண்ணோம். அப்போ தான் இங்கே டெலிவரி பார்ப்பாங்க. அதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டேன். ஏன்டி இவ்வளோ போட்ட? அவங்க மிச்சம் வச்சுருவாங்க, அப்படியே தூக்கி கொட்டிடுவாங்க. கொஞ்சம் மண்ணு குறை.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சுங்க.
கிளம்பியாச்சுங்க, வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு.
ஆமா,
சரி வா, சாவி கொடுப்போம். எங்கள் அம்மாய்க்கு காமிச்சிட்டு வெளில உட்காந்துருக்காங்க. குள்ளாய் வந்து உள்ளே செக்கப் போயிருக்கா, போயிட்டு தான் வரணும். சிவா வேறு அம்மா எங்கள் அம்மாங்கன்னு கேட்டே இருக்கிறான். பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கல, உள்ள செக்கப் மட்டும்தான் போயிருக்கான். மேடம்க்கு வந்து ஸ்கேன் கொடுத்துருக்காங்களாம். இங்கே இங்கே வகை தெரியாமல் வந்தாச்சு. இன்றைக்கி ஏதாவது மீட்டிங் நடக்குதுங்க. வெளில வந்துட்டாங்க. குள்ளாய் மோத்திர சந்தோஷம் பார்த்தீங்களா? எல்லாம் இங்கே ஸ்கேன் எடுத்தாங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. எப்போ வேணால் வழி வரும், வந்து அட்மிட் ஆக சொல்லியிருக்காங்க.
எப்போ வேணாலும் வரோம்,
அதே மாதிரி தெரியல, முன்னெல்லாம் அம்மா பின்னாடியே சுற்றுவான், இப்போல்லாம் ஏன் பின்னாடியே சுற்றுறான். அம்மா கூட போனாலும் போக மாட்டேங்கிறான்.
எப்போ வேணா வழி வரும் வா அப்படின்னு இருக்காங்க.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. குள்ளாய் காலையிலே புலம்பிட்டே வந்தா. அன்றைக்கி எத்தனை மணி ஆக போதோ என்னமோ தெரியல. அந்த நர்ஸு ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால் இப்போ 11:30க்கெலாம் வந்தாச்சுங்க. எங்கள் அம்மா அதுக்குள்ளே நான் அங்கே போகிறேன், நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அங்கே போனால் தூங்கும் அப்படின்னு. இங்கே இடமே இல்லை பாவம், நான் ஒண்டிட்டு உட்காந்துருக்கோம், அதனால் அங்கே போகிறாங்களாம். அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடியல எடுக்கணும். க்ளீனிங் வேலை 2-3 நாளாக முடியாது போல இருக்குது. என்னோட ரெண்டாவது நாள் க்ளீன் பண்ணுறாங்க மாமியா.
ஆமா, அங்க பாருங்க அவ்வளோ ஜாமான்.
இதெல்லாம் நீ செய்யணும், உங்கள் அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க. நீ செஞ்சாலும் ஒர்க் அவுட் பண்ண மாதிரி.
நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டோங்க. இன்னைக்கு தண்ணியும் நிக்கல. நாளைக்கு வந்து
அதான் வீடியோவிலே இருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டோன்னு.
ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் தான்.
நாளைக்கு வருது.
அதனால தண்ணி இன்னைக்கு ஃபுல்லா வருதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நிக்கல. அங்க பாருங்க இவ்வளோ துணி. ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்கங்கிறது கொஞ்சம் மெதுவா டீ எல்லாம் குடிச்சிட்டு ஆட அமர சொல்றேங்க. முடியல. பார்த்தாங்க ஸ்கேனு.
பார்த்தாங்கல்ல, நல்லா இருக்கமா எல்லாமே.
அவங்க எதுக்காக பார்த்தாங்கன்னா இங்கேயே delivery பாக்குறதுக்காக பார்த்தாங்க.
சரி விடு.
தண்ணி எல்லாம் கரெக்டா இருக்கா, வெயிட் எப்படி இருக்கு அப்படின்னு.
வெயிட் எவ்வளோ இருக்காமா?
வெயிட்லாம் அவங்க சொல்லல, முன்னேற என்கிட்டலாம் சொல்லல. 2700 இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம்
நீ ஏன் அதெல்லாம் சொல்ற உங்ககிட்ட போய்?
கேட்டாங்க போன ஸ்கேனுக்கு.
நீங்கள் சொல்லுனா உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. அதான் இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க என்ன நடந்தது போச்சுன்னு.
ஆமா, அதுலயே எழுதி இருக்குல்ல. அதுலயே
இந்த மரத்தெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கேன். என்ன காப்பாற்றுறேன்னா, வெளியே விட்டப்ப கட்டு கம்பியை கட்டி கட்டி எப்படி வெட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி நிறைய மரத்தில் இருக்குது.
அதுதாம்மா விலைக்கு போட்ட.
இதோ இந்த மாமரத்தை கவாத்து பண்ணி ஹைட் ஏற்றி விட்ருக்காங்க. அதில் போயிட்டு வர இடைஞ்சலா இருந்தது. அப்புறம் இங்கே ஒரு மரம், இந்த மரத்துலேயும் அதே மாதிரி கம்பியை கட்டி வீணாக்கிட்டாங்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மரத்தில் மாதிரி கட்டாதீங்க, பாவம். எல்லாத்தையும் அரிச்சு போட்டுட்டு இந்த வாழை மரத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நட்டா நீ க்ளீன் பண்ணுங்க. அதான் இப்போ என்னோடய வேலை. என்னப்பா இந்தா
வெறும் டீயே குடிச்சுக்கிறேன்னா
இந்தாப்பா, சரிண்ணா,
உடைச்சிருக்காங்க பண்ணு.
போதுமா? சரி.
சரி, வெரி குட், நல்ல புள்ள. சோறு தான் சாப்பிடணும் சரியா? நொறுவெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆ
என்னடி, ஏன் என்னாச்சு? ஏன் மிளகாத்தூள் சாப்பிட்ற நீ? பண்ணு தராதனால மிளகாத்தூளை சாப்பிட்டுக்கிட்டு.
மாட்டானா? வா, நான் வாங்கி தரேன் வா.
ஐயோ ஐயோ.
அம்மா நெஞ்ச கொறிக்கும், பேசாம இரு.
சரி வாங்கிக்கப்பா, நீ சாப்பிடுவா.
இந்த எடுத்துக்கோ.
சோறு சாப்பிடுறியா?
என்ன நான் நடிக்கிறான் பாத்தீங்களா அந்த பண்ணை தரலன்னவன்.
நான் உனக்கு புதுசா எடுத்து தரேன். எவ்வளோ கொய்யா கண்ணு இருக்கு?
மேலே வச்சிருக்கேன் பாருங்க.
அட ஆமா, அப்ப போட்டது இப்பதான் வருதாட்டுக்கு.
அன்னைக்கு நிறைய போட்டுக்கலாம்.
ஆமா, கொத்து கொத்தா போட்டது அவ்வளோ கொய்யாக்கா. பல்லு விளக்குறியா? இங்க வந்து காட்டுங்க வா. எல்லாரும் குச்சியில வேலை. கிளீனிங் ஒர்க்கு இன்னும் முடியலங்க. ஏன்னா இங்க இருந்து தான் அன்னைக்கு நண்டோ கோழி பெருசு பெருசா வந்துச்சா. அதுவும் இல்லாம பாம்பு காடா இருக்கிறதுனால ஏணி ஏணி மேலதாம்மா தூக்கி கட்டியிருக்க.
நானா கட்டின மாமா
அதை அவுக்க முடியாது மாமா. ஏணிலாம்
மாட்டி தான் விட்டுருக்குது.
மாட்டி கட்டி இருக்கிற மாதிரி இருக்குன்னு
ஆறு பண்ணல, அது அவரு வந்து
ஷார்ப் பண்றாருங்க.
அவுக்க முடியாததுக்கு ஏணி வைக்கிறாங்களா வீட்டுல? ஆனா நீ ஒன்ன மாதிரி ஒரு மனச்சவளம் உலகத்திலே பார்த்தது இல்லை.
எனக்கு அவுக்க முடிஞ்சா அவுத்துக்க. அன்னைக்கு தானே கழிச்சு விட்டா, அதுக்குள்ள பாரு அந்த மரத்தை.
அவர் தான் எடுத்து மாட்டி விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். பாரு.
கத்தியா?
வச்ச மரத்துக்கு அம்மா எங்கே இருக்க மாட்றாங்க. நான் போகிறேன் போகிறேன்னாங்க. ஈத்துட்டு வந்துட்டேங்க. சாப்பாடு இல்லை, சாப்பாடு செஞ்சு தான் எடுத்துகிட்டு வரணும். நான் வந்து இந்த குளுக்கோஸ் பவுடர் எல்லாத்தையும் வந்து கலந்து குடிக்க சொல்லி, மாத்திரலாம் எப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து திரும்ப சொல்ல சொல்லி உட்கார வச்சுட்டேன். முடியல முழுசா. அடுத்து என்ன?
எங்க அம்மா வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் கொட்டி வைக்கிறாங்க.
ஆ எல்லாத்தையும் கொட்டி வைக்கிறாங்க. ஈரோட்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்களாம்.
ஆமா, இதுல மெயினா இந்த சோப்புக்காக
ம்
இந்த சோப்புக்காக எங்க அம்மா அலையாத இடமே கிடையாது.
அது என்ன சோப்பு?
குழந்தைங்க துணி துவைக்கிறதுக்குன்னா ஸ்பெஷலான சோப்பு, நல்லா பளிச்சின்னு அழுக்கு போகுமாங்க.
ஸ்பெஷலான சோப்பு. ம் கெமிக்கல் ஃப்ரீ, ஆனால் யூஸ் பண்ணலாம், வெளுக்குமா துணியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இத ஒரு 5-6 சூப்பர் மார்க்கெட். ஆமா.
அது பார்க்கணும் போய்.
எவ்வளோமா?
100 ரூபா ஒன்று.
ஒண்ணு 100 ரூபாயா?
ஒன்று நூறு. ஏய் நீ என்னடா வீடியோ பார்க்குறே?
அதேடா
அடுத்தது சேர்த்து போய் கிளம்பணுங்க. போய் அரிசி அதை ஜாமான் வாங்கணுமா, அப்போ அதுக்கு போகிறோம் அடுத்து.
அதேடா
இது வந்து இப்போ வச்சு குடிக்கணுமாங்க இந்த கஷாயம்.
பனங்கற்கண்டுங்க இது. பாத்தீங்களா எவ்வளவு? 1 கிலோ இருக்குமாமா? ஒண்ணு ஒண்ணு 1 கிலோ இருக்குமா பாத்துக்கோங்க. உண்மை எதுக்குன்னா கஷாயம் வச்சு குடிக்கிறதுக்கு. இந்த டெலிவரி பெயின் வருது பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடியே வச்சு கொடுப்பாங்க ஜீரக தண்ணியில போட்டு. டெலிவரி பெயின்
எதுக்கு இதை குடிக்கிறது அதை சொல்லு. எது குடிக்கிறது?
சொல்லுமா, எதுக்குமா குடிக்கிறது? பிளாஷ் ஆன் பண்ணுங்க.
அது உடம்பு வலிக்கு குழந்தை பிறந்த வலி வருதா அது ஆற்றி கொடுக்குறது. சுக்கு போட்டு சுக்கு தட்டு போட்டு அதுவும் கொடுக்கணும்.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப டெலிவரி வலி வருது இல்ல, அந்த வலிய அதிகப்படுத்துறதுக்காக
அதுல வந்து.
ம் வலி வர்றதுக்கு குடிக்கிறது.
இதுல பாதிய முக்காவாசி ஒரு டம்ளர்ல தண்ணியில காய்ச்சி கொடுப்பாங்க. வலி அதிகமா வரும்.
ம் சீக்கிரம் டெலிவரி ஆகிறதுக்காக, நார்மல் டெலிவரிக்காக.
அதெல்லாம் தான் நாட்டு வைத்தியம். வலி வந்தா அதிகப்படுத்துறதுக்காக வீட்லயே இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ம் அவங்க எங்கள் மாமியார் வந்து வட்டி கடையில் வந்து வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அதே 2 வருஷம் ஆகுது. 2 வருஷமாக வட்டி கட்டிட்டு தாங்க இருக்காங்க, மீக்கல. அதுதான் அவங்க நாங்கள் கட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் நிற்கிறேன். வந்துட்டாங்க. இப்போ அடுத்து ஜாமான் வாங்க போகணும். கடை கடையாக சுற்றுறாங்க. பஸ் ஸ்டாண்டே ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டாங்க. அரிசி ஜிப்பத்தை வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. அவங்க போயிட்டு நிறையா கடை கடையாக சுற்றிக்கிட்டு வெத்தலை பாக்க எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. டிராஃபிக் கொஞ்சம் ஓவராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதோட இது ஒரு 10வது கடையோ 15வது கடையோ தெரிலங்க. சாப்பாடு எடுத்து போகிறேங்க. என்னமோ கோவப்படுறா திடீர்னு காலையிலேருந்து வீட்டுக்கு வரல. ஏன் என்ன கோவப்படுறேன் சொல்லுமா, என்னாச்சு? வீடியோ வந்து நாங்கள் ரெண்டாவது நாள் தாங்க ஜாயின் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப வேலை, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் படுத்துட்டேன். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கங்கிறத சொல்லியிருந்தோம்ல, எல்லாமே நார்மலாக இருக்குங்க. வாட்டர் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் வலி வரும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து அட்மிட் ஆகிக்கோங்க.
ஆமா, அதுவும் இல்லாம நம்ம ஊர்ல ஸ்கேன் இல்லை, இங்க ஸ்கேன்லாம் இருக்கு.
இங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது.
தண்ணி வந்து குறையிற மாதிரியும் இருந்தது, குறையாத மாதிரியும் 9 இருந்தது. 9க்கு கீழே குறைஞ்சதுன்னா இதாகும்.
ம்
அதனால ஒரு டைம் ஸ்கேனும் போட்டு பார்த்துக்கலான்னு எனக்கு மட்டும்தான் ஸ்கேன் பண்ணாங்க, எல்லாருக்கும் பண்ணல. அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எல்லாம் ஓகே, மறக்காம இங்கேயே வந்துருங்க, கண்டிப்பா இங்கே தான் வரணும், கண்டிப்பா இங்கே தான் வரணும். அப்புறம் நர்ஸக்கா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. கூடவே வந்து பிபிலேருந்து எல்லாமே அவங்களே நின்று பார்த்தாங்க.
அப்புறம் இது சொல்ல பாருங்க, வாட்டர் கேனை நான் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க இவங்க அம்மாயி. இப்போ புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் போய் அந்த அக்கா கிட்ட நாங்களே பதிவு பண்ணிட்டு வரோம். எங்கள் அம்மா அந்த அக்காட்ட ஃபோன் பண்ணி வாட்டர் கேனை எடுத்து வைக்க சொல்லுங்க, எடுத்து வைக்க சொல்லுங்குது.
அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க,
அப்புறம் பரவாயில்ல, அந்த அக்கா கிட்ட நான் ஃபோன் அடித்து சொன்னோடனே அக்கா என்னோட வாட்டர் can miss பண்ணிட்டாக்கா எடுத்து வைங்கன்னோடனே எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் எப்போ வேணால் எந்நேரத்துக்கு வேணாலும் வலி வரும், ட்ரெஸ்ஸெலாம் பேக் பண்ணி வச்சிருங்க அப்படின்னாங்க.
ரெடியாக வைக்க சொல்லியிருக்காங்க.
எங்கள் அம்மா இப்போ தான் அதெல்லாம் பேக் பண்ணுறதுக்காக ஒவ்வொன்றா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை அடுத்தடுத்த விளாகில் போடுறேங்க.
எனக்கு சொல்ல சொல்ல ரொம்ப அழுவ உண்மையாக எனக்கு அவங்க எனக்கு தெரியல இன்னும் 17 நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன். அவங்க எல்லாரும் சொல்ல சொல்ல எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் வரும் வந்து எனக்கு உண்மையாக அழுவையே வந்துருச்சு.
இதுக்கெல்லாமா பயப்படுவாங்க,
அந்த அளவுக்கு பயமாக இருந்துச்சு ஹாஸ்பிட்டலில்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாங்க, என்னமோ சொல்ல வந்தால் அதுக்குள்ளே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எப்போ எங்கள் ஊர்லலாம் எப்படின்னு தெரியல, ஆனால் உனக்கு எப்போ வலி வந்தாலும் எப்போ தீட்டுப்பட்டாலும் பனிக்கூடம் உடஞ்சாலும் நீ எனக்கு ஃபோன் அடிக்கணும், நானும் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம எந்த டைமாக இருந்தாலும்
ஏன்னா அவங்களும் இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான்.
பக்கத்து வீட்டு பக்கத்துல ஒரு 2 கிலோமீட்டர் வீடு, நான் வந்துடுவேன் அப்படின்னு இருக்காங்க.
அதனால ஆமாம்,
ரொம்பவே நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. ஃபெசிலிட்டியும் நல்லா இருக்குது. அங்கே இருக்கிற லேபர்ஸ் எல்லாம் சூப்பராக வேலை செய்கிறாங்க.
அது எந்நேரமாக இருந்தாலும் ஃபோன் அடிக்கணும், நான் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ஏன் இப்போ இதை நான் புகழ்ந்து தள்ளுறேன்னா, நான் நிறைய சிகிச்சை போயிருக்கேன், இந்த அளவுக்கு எங்கேயுமே இது இருந்ததில்லை.
எங்கிட்டயுமே சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு டைம் சொன்னாங்க, நல்லா இருக்கு ஒன்றும் நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு.
ஒரு ப்ரைவேட்டில் பார்க்குற ஃபீல் இருக்குது.
அவர்கிட்டயும் சொன்னாங்க. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு சில பேரோட கேரக்டர்.
சரி அவ்வளோங்க. சரி விட்டா பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
ஆமா.
பாய்ங்க.